அன்பானவர்களே, நேற்றைக்கு சொன்ன ஒரு பகுதி மருத்துவ குறிப்பு, அதாவது பெண்களாக இருந்தால் தன் கணவன் வழி விழுவதாக அப்படி ஒரு மனநிலையிலே இருக்கின்ற சில பெண்கள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய நோய், அந்த சரீர பலவீனங்களை பற்றி அல்லது உடம்பில் இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்டுகளை பற்றி நேற்றைக்கு சொல்லியிருந்தேன். இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு பகுதி என்று, அதாவது உண்மையற்ற மனைவி என சந்தேகப்படும் கணவர், அதாவது தனக்கு உண்மையே இல்லை, தனக்கு உண்மையாக இல்லை அப்படி என்று இந்த கணவர்கள் சந்தேகப்படுவதாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. அதாவது இவர்களுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு மனநிலைமை, இது ஒரு மெயின் கம்ப்ளைண்ட்டு. அதாவது இது ஒரு பெண்களை குறிக்கிறது. அதாவது உண்மையற்ற ஒரு மனைவி இருப்பதாக கணவர் அப்படி சந்தேகப்படுவார் என்று இந்த நிலைமையில் பொதுவாக யாருக்கு இருந்தாலும், அது பெண்களாக இருந்தாலும் அல்ல ஆண்களாக இருந்தாலும், இப்படி சந்தேக மனப்பான்மைகள் இருக்கும்போது அவர்களுக்கென்று சில உடம்பிலே இருக்கக்கூடிய சில கஷ்டங்கள், அதாவது இவர்களுக்கு எது எடுத்தாலுமே அது எதிராகத்தான் இருக்கும். அதாவது எல்லாமே ஒரு அவநம்பிக்கை. யார் ஏதாவது ஒரு நல்ல காரியம் அவர்களுக்கு சொன்னாலும் இவர்களுக்கு அதை குறித்து ஒரு நம்பிக்கை இருக்காது. இப்போ ஒரு உடம்புக்கு பலகீனம் வந்து இல்லைன்னா ஒரு காய்ச்சல் வந்து இதற்கு ஒரு மருந்து மாத்திரை இல்லைன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க சொன்னால் உடனே அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது அது விஷம் இல்லைன்னா அது மருந்து இல்லை, உடம்புக்கு கேடு பண்ணும், அதனால் அதை நாம் ட்ரீட்மெண்ட்டு வேண்டாம். அல்லது இன்னும் சொல்லுவாங்க, தன்னை சார்ந்தவர்கள் தனக்கு எதிராகவே எல்லாரும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உறவினர்களை கூட அப்படி அவநம்பிக்கை கொள்வார்கள். தன்னுடைய சொந்த குடும்பத்தை சார்ந்தவர்களை கூட என்ன செய்வார்கள்னா இப்படி அவநம்பிக்கை கொள்வார்கள். அது ஒரு கணவராக இருந்தால் தன் மனைவி தனக்கு உண்மை இல்லை என்ற ஒரு பராதிகளை அவர்கள் சொல்வார்கள். அப்போ இவர்களுக்கு எல்லாவற்றிலேயும் ஒரு அவநம்பிக்கை. அல்லைன்னா இன்னும் இவர்களை என்ன சொல்ல போனால் எப்போதும் சிரித்து கொண்டே இருப்பார், அல்லைன்னா சிலர் எப்போதும் அழுதது போல். தூங்குனா நல்லா தூங்குவாங்க, இல்லைன்னா தூங்காமல் இருந்தால் தூங்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனநிலை இருக்கும். இவங்களுக்கு பொதுவாட்டு தலை சுற்றுன்னு ஒன்று இருந்தால் ஒரு போதை வஸ்துக்கள் அடிமையானவர், அதாவது குடி போதையில் ஒருவர் எப்படி இருப்பாரோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு என்ன சொன்னால் தலை சுற்று வரும். அதாவது இது பொதுவாக ஆண்களை இது குறிக்கும். அதே நேரத்தில் வயிற்று வலி வந்தால் உடனே அவங்களுக்கு என்னென்னா அது கூட ஒரு வாந்தி வரும். இந்த வாந்தி எடுத்து முடிஞ்சோடனே இவங்களுக்கு வயிற்று வலி என்ன செய்யணும்னா குறையும். ஆனால் அந்த வாந்தி சிறிதளவு இரத்தம் கலந்து இருக்கும். அப்போ அந்த வயிற்று வலி வர நேரத்தில் என்னென்னா அவங்களுக்கு வயிறு வெடிக்கிறது போன்ற ஒரு எண்ணம் அவங்க மனசில் அப்படி தோணும். இனி இது கூட ஒரு இருமல் அவங்களுக்கு அதிகமாட்டு என்னென்னா படுத்தாச்சுனாலே உடனே ஒரு இருமல் வரும். அந்த இருமல் வந்து உலர்ந்த, அதாவது வறட்டு இருமல்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அது ஒரு ஒழுங்கற்ற இருமல். இப்படி ஒரு கண்டினியூவாக தொடுத்து இருக்கும். அது ஒரு இருமலா இல்லைன்னா 2 இருமலா 3 இருமலா அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, வித்தியாசமாக இருக்கும். ஆனால் எழும்பி இருந்தோடனே இவங்களுக்கு இந்த இருமல் எல்லாம் என்ன செய்யணும்னா மாறிடும். இனி இன்னொரு கம்ப்ளைண்ட்டு ஸ்பெசிஃபிக்காக இருக்குது, சலாசிட்டி என்று சொல்வார்கள். அதாவது எப்படின்னா தன்னுடைய பிறப்புறுப்பை இல்லைன்னா தன்னுடைய ப்ரைவேட் பார்ட்டுகளை வெளிக்காட்டுவது போன்றுள்ள ஒரு ஐயப்பாடுகள், அந்த மாதிரிப்பட்ட ஒரு மன பாதிப்பு நிலைகள் சிலருக்கு இருக்கும். இது ஒரு நிலை. இனி இவர்களுக்கு ஆகாரம் உட்கொள்வதாக இருந்தால் தான் உண்ணும் உணவு, இப்போ நம்ம அதை ஆகாரம் சாப்பிட்றோம், நம்ம அதை வாய் வழி விழுங்கும் போது அது என்னென்னா சிலவங்களுக்கு மூக்குவழி வெளியில் வந்துடும். இப்போ தண்ணி குடித்தாலும் மூக்குவழி வெளியில் வரும், இல்லைன்னா கஞ்சி இல்லைன்னா தண்ணி போல் உள்ள ஆகாரம், கட்டி ஆகாரங்களாக இருந்தாலும் சோறு கூட சில நேரத்தில் என்ன செய்யணும்னா மூக்குலோடி வெளியில் வந்துடும். அது வந்து தொண்டையில் உள்ள ஏதாவது ஒரு ட்ரபிள். இப்போ அப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் இருக்கா என்று அந்த ENT, ear nose throat doctor, அதாவது தொண்டை காது மூக்கு டாக்டர்னு சொல்லுவாங்க, அவங்கள போய் பார்த்துருந்தாலும் இல்லைன்னா ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம எடுத்திருந்தாலும் இந்த நிலைமைகள் மாறவில்லை அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன செய்யலான்னா தைரியமாக எமது மருத்துவ சிகிச்சை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். யாருக்கு மருந்து தேவையோ அவர்கள் வருவதற்கு முடியாது. நேற்று சொன்னதும் இல்லைன்னா இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த மருத்துவ குறிப்பு சார்ந்தவர்களும் நேரம் வர முடியாது. அறிமுகமானவர்கள், தெரிந்தவர்கள், நெருங்கினவர்கள் வந்து யாராவது இந்த மருந்து தேவைப்படுபவர்கள் வந்து அதை வாங்கி அவர்கள் கொடுக்கும்போது ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்கள் ஒரு மாதத்தில் இல்லைன்னா ஒரு 2 வாரம் தாண்டச்சில் ஒரு வித்தியாசம் தெரியக்கூடிய அளவில் மருந்து எடுக்கலாம். இப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட், இந்த மாதிரி உள்ள ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு யாருக்காவது அறிமுகமானவர்களுக்கோ தெரிந்தவர்களுக்கோ தேவைப்பட்டால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய பெயர் டாக்டர் டேவிட். கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் அருகில் இருக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய மொபைல் நம்பர் 790 46 91 671. இந்த நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு நீங்கள் அறிந்து நேரே வந்து பார்த்து மருந்து வாங்கிட்டு போனால் ஒரு 10 நாளைக்கு அல்லது ஒரு 15 நாளைக்கு மருந்து தந்து விடுவோம். நீங்கள் அதை ஒரு 10 நாள் கொடுத்து பார்த்துட்டு என்ன வித்தியாசம் தெரியுதோ அந்த வித்தியாசத்தை வச்சு இன்னும் ஒரு முறை 2 முறை கொடுத்தாச்சுன்னா அவங்களுக்கு இம்ப்ரூவ் வரணும்னு உள்ளது உங்கள் பார்வைக்கு அது தெரியும். இல்லைன்னா அவங்களுக்கு வரக்கூடிய வித்தியாசத்தை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். எனவே இப்படிப்பட்ட மருந்துகள் தேவைப்பட்டால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய நம்பர் இதிலே சொல்லியிருக்கேன், 790 46 91 671. இந்த நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு வந்து மருந்து வாங்கி செல்லலாம். இது இப்படிப்பட்ட நிலைமையில் உள்ளவர்கள் வேறு யாராவது அறிமுகமானவர்களோ தெரிந்தவர்களோ உறவினர்களோ நண்பர்களோ இருந்தால் இதை அவர்களுக்கும் தெரியப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.